திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்பொழுது நாம் 18வது பாடலை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணின் அல்லால் விருந்தினனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதாய் அருந்தினனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினார்க்கே. என்ன சொல்றாரு அப்படின்னா, மாணிக்க வாசகரை இறைவன் எப்படி ஆட்கொள்ளணும், எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறோம், நமக்கு ரொம்ப ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பவும் ரெகுலராக போகிற கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குறது ஒரு வகையான பக்தின்னா, எனக்கு இதுதான் வேணும் இதை தான் தா அப்படின்னு கேட்குறது இன்னொரு வகையான பக்தி. பக்தி வந்து மீறி போகும்போது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வேற ஒரு ரெண்டாம் நிலை சொந்தக்காரங்களாக இருக்கும்போது உனக்கு என்ன வேணும்டா கேளுடா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே எனக்கு வந்து ஒரு கார் வேணும், ஒரு சின்ன விளையாடுற கார் வேணும், எனக்கு பலூன் வேணும் அப்படின்னு கேட்போம். இதுவே நமக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய சொந்தம் இருக்குது, அவங்கக்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்ததுன்னா, ஏய் எனக்கு அந்த சட்டை தான் வேணும், அதுதான் எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. அது மாதிரி மாணிக்கவாசகர் சிவபெருமான்கிட்ட தனக்கு என்ன வேணுங்கிறத அழகாக ரொம்ப அழகாக விண்ணப்பம் வைக்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொடிய விஷத்தை அமுதமாக ஏற்றவன், அதாவது விஷம் எப்படி இருக்கும் அதை வந்து அமுதமாக நினச்சி குடிச்சாராம், அமுதம் அவ்வளோ ருசியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால என்ன சொல்கிறாரு, மிக்க நஞ்சு அமுதாய் அருந்தினனே, அந்த நஞ்சை அப்படியே நஞ்சை அருந்தனமே அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் அமுதமாக நினச்சி கட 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 கடன்னு அந்த நஞ்சை குடிச்சாராம். எவ்வளோ ஒரு பெரிய மனசு இருக்கணும்ல. ஒரு சின்ன ஒரு எங்கேயாவது ஒரு பாம்பு ஒரு படத்தில் பார்த்தா கூட நமக்கெல்லாம் அப்படி பயந்து நடுங்குது, பாம்பை கண்டால் படையும் நடுங்குங்கிற மாதிரி நடுங்குது. ஆனால் இதுதான் ஆழக்கால விஷம், இதை சாப்பிட்டா கெடுதல், இதுன்னுருவோம் அப்படின்னு எல்லா விதமான இதுவும் தெரிஞ்சு பிறப்பு இறப்பு அற்றவன் பெருமான், அவனுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஒரு ஒரு இதுவான ஒரு பொருளை வந்து அதை அமுதமாக நினச்சி அருந்துறாராம். அருந்தக்கூடிய என்னுடைய உத்தரகோச மங்கைக்கு மன்னவனே, தலைவனாக இருக்கக்கூடியவனே, என்னோட மன்னனே. அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த பிறவி பிணைய யார் நீக்குவா, யார் அதுக்கு மருந்து? ஏதாவது ஒரு நோய் வந்தால் ஒரு மருந்து இருக்கணும்ல. இந்த பிறவி பிணிம்பாங்க, அந்த பிறவியே வந்து ஒரு நோய் தான். மறுபடியும் வர்றது போகிறது பிறக்கிறது கஷ்டப்படுறது கல்யாணம் பண்ணுறது குழந்தை கொடுத்துக்கிறது, மறுபடியும் வயசாகிறது கஷ்டப்படுறது, மறுபடியும் போகிறது வர்றது, இப்படி மாற்றி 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 ஒரே சுழலில் சுழண்டுட்டு இருக்கோமே, போதும்பா இந்த பிறவி, இதோட இதோட முடிச்சுக்கிறேன் நான், ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம யார்கிட்டாவது ஒருத்தட்ட கேட்க முடியும்ல, நம்ம படைச்சவன்ட்ட தான் கேட்க முடியும்னா அதை செய்கிறவர் யார்? அந்த பிறவி பிணிக்கு வந்து முடங்கி கிடைக்கிறவங்களுக்கு அருமருந்தா இருக்கிறவனே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினார்க்கே அப்படின்னு சொல்கிறாரு. மடங்கினார்னா அப்படி ஒடுங்கி கிடக்குறாங்களாம், அந்த பிறவி பிடியில் ஒடுங்கி கிடக்குறாங்களாம். சரி, இப்போ ஏற்பட்ட பெருமை உடைய நீ என்னைய நீ என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, இருந்து என்னை ஆண்டுகொள், இருந்து நீ தான், நான் தான் உன்னோட அடிமை, நீ என்னைய ஆண்டுகொள், எனக்கு வந்து ஒரு அரசனா என்னைய வந்து வழி நடத்து, எனக்கு எப்பவும் ஒரு காப்பானா, ஒரு அன்பனா, ஒரு தலைவனா, ஒரு தந்தையா, தாயா, என்னைய இருந்து ஆண்டுகொள், என்னைய வந்து வழி நடத்து. அப்படி வழி நடத்த மாட்டியா, என்னைய வித்துடு, யாருக்காவது வித்துடு, என்ன வேணா பண்ணிடு, ஒற்றி வை, இல்லைன்னா என்னைய ஒத்தி வச்சுடு, ஒத்தி வச்சுட்டு நீ அடமானம் வச்சு எனக்கு வந்து நீ காசு வாங்கிக்கோ, எண்ணி நல்லால் என்ன வேணா நீ பண்ணு, ஆனால் என்னைய விட்டுட்டு மட்டும் போயிடாதப்பா. எப்படி எப்படி எழுதியிருக்காரு பாருங்களேன். விலைக்கு விற்றுக்கொள், அடமானம் வை, இல்லைன்னா சொல்லுவதன்றி நான் வந்து என்னப்பா செய்வேன், சொல்லுவதன்றி நான் வேறு என்ன செய்ய கெடுவேன். உன்னோட அவரு சிவபெருமானோட விருந்தினராக வந்திருக்காராம். அவர் வந்து ஒற்றிவை எண்ணிலால் விருந்தினனை விடுதி கண்டாய். விருந்தினர் அப்படின்னா புதியவர்கள்னு அர்த்தமும். சொந்தக்காரங்க வந்து அவங்க வந்து சுற்றமும் சூழலும் சூழும் வந்து எங்களை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்னு வரும்ல, அவங்களாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, அவங்க வந்து விருந்தினர் கிடையாது. உரமுறை வந்திருக்காங்க அப்படிம்பாங்க. ரிலேட்டிவ் வந்தாங்கன்னா கிராமத்துங்கெல்லாம் உரமுறை வந்திருக்காங்க அப்படிம்பாங்க. அவங்க நமக்கு உறவு முறை தெரிஞ்சவங்க. புதியவங்களை என்ன சொல்லுவோம், கெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து வந்து விருந்தினர், இவர் வந்து விருந்தினரா. இந்த விருந்தினரை விடுதி கண்டா என்னைய விட்டுடாதப்பா, வந்திருக்கும் என்னை வெறுமனே விட்டுவிட வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. இப்போ மறுபடியும் பாடலை பார்த்துட்டு இன்னொரு தடவை விளக்க பார்த்தலாம். இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தினனை என்னை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதாய் அருந்தினனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினார்க்கே. இருந்து என்னை ஆண்டுகொள், இங்கே இருந்து என்னையா ஆண்டுகொள், நீ தான் ஆளணும், அவ்வளோதான் ஆண்டுகொள். இல்லைன்னா வித்துடு, இல்லைன்னா ஒற்றிவை, எங்கேயாவது என்னைய கொடுத்துட்டு ஏதாவது நீ வாங்கிக்கோ, ஏதோ பண்ணிக்கோ, என்னை அல்லால். அப்படி இல்லாமல் அப்படி வந்து நீ வந்து என்ன பண்ணுற, நான் வந்து இந்த புதியவனாக உங்ககிட்ட வந்திருக்கேன், என்னை எந்த காரணத்தை கொண்டு விட்டு விடாதப்பா. ஏன் அப்படின்னா நீ வந்து நஞ்சையே அமுதா சாப்பிட்டவன், அப்புறம் இந்த பிறவி அப்பேற்பட்ட நீ வந்து இந்த உத்தரகோச மங்கைக்கு தலைவனாக இருக்க, இந்த பிறவி பிணியை வந்து நீக்கிறவன் யார், அதுக்கு மருந்து யார், நீ தான். அந்த பிறவி பிணியில் வந்து ஒடுங்கி கிடந்தவர்களுக்கு மருந்தாக நீ இருக்க. இப்படியெல்லாம் பெரிய பெரிய பெருமைகளை உடைய நீ என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு ரொம்ப உருகி மாணிக்கவாசகர் கேட்குறாரு. நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.